ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் B.Ed 2nd year 4th செமஸ்டரில் first subject gender school and society, பாலினம் பள்ளி மற்றும் சமூகம். இந்த சப்ஜெக்டில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டு 4th செமஸ்டரில் B.Ed second ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது. இந்த சப்ஜெக்டில் 2 யூனிட்டு ஃபுல் யூனிட் நடத்தியாச்சு. இப்போ நம்ம தேர்ட் யூனிட்டு பார்த்துட்ருக்கோம். இது வந்து நாகராஜன் ஆத்தர் புக்கு தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதிர்பாலினத்தாரிடம் உடன்பாட்டு மனப்பான்மையை தோற்றுவிப்பதில் ஆசிரியர்களுடைய பங்கு என்ன அப்படின்னு. அதாவது எதிர்பாலினத்தார் அப்படின்னா ஆண் பெண் மாணவ மாணவிகள் இருக்காங்கல்ல, இவங்க கிட்ட ரெண்டு பேருமே ஈக்குவல் தான் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியை எப்படி வந்து டீச்சர்ஸு கொண்டு வரணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த டாப்பிக்கு. இது வந்து உங்களுக்கு 5 மார்க் கொஸ்டின்ஸில் வரும். பாலின வேறுபாடுகள் அப்படிங்கிறது ஆண் மற்றும் பெண் இவங்களுடைய கற்றல் திறன்கள், அதாவது படிக்கிற மாணவர்கள் மாணவிகள் எல்லாருமே ஒரே மாதிரி மார்க் வந்துடும். ஆண்கள்லாம் நிறைய மார்க் எடுப்பாங்க, பெண்கள்லாம் மார்க் எடுக்க மாட்டாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. அதே மாதிரி நாலேஜபிளாக இருப்பாங்க. ஸ்கூல்ஸில் ரிசல்ட் வரும்பொழுது கூட பெண்களும் ஆண்களும் ஓரளவுக்கு நல்ல மார்க் எடுத்துருவாங்க. எப்படி அப்படின்னா, ஒரு சில சப்ஜெக்ட்ஸில் பெண்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நல்லா எழுதுவாங்க. ஒரு சில சப்ஜெக்ட்ஸில் ஆண்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதில் அவங்க நல்லா எழுதிடுவாங்க. அப்போது அவுட் ஆஃப் ரிசல்ட்டு அப்படின்னு வரும்பொழுது ஆண்களும் பெண்களும் ஓரளவுக்கு சரிசமமாகவே மார்க்கை வந்து எடுத்துருவாங்க. அதே மாதிரி நாலேஜபிளாக பார்க்கும்பொழுது ஆண்களும் பெண்களும் சமந்தான் அப்படின்னு சொன்னால் கூட, ஃபிசிக்கலாக பார்க்கும்பொழுது பெண் சற்று வலு கம்மியாக தான் இருப்பாங்க ஆண்களை காட்டிலும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் அந்த மாதிரி இருக்கலாம். மற்றபடி ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், மற்ற ஆக்டிவிட்டீஸாக இருக்கும், இதில் எல்லாமே ஆண்களுக்கு ஈக்குவலாக பெண்களும் இருக்காங்க. வகுப்பறையில் ஆசிரியர் ஆண் பெண் ரெண்டு பேருமே மனித பிறவிகள் தான், ஜந்துக்கள் கிடையாது. அதனால் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் சரிசமமாக நடத்தணும், அவங்கக்கிட்ட சரிசமமாக பழகணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஆசிரியருக்கு இருக்கணும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நல்ல கைடாக அந்த டீச்சர் இருக்கணும். ஒரு சில நேரங்களில் சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி ஒரே ஒரு பையன் இருந்தான்னா எந்த பொண்ணையும் பார்த்து கமெண்ட் பண்ண மாட்டான். அதுவே ஒரு 4-5 பாய்ஸு சேர்ந்துக்கிட்டாங்கன்னா ஒரு பொண்ணு போனால் பயங்கரமாக கமெண்ட் அடிப்பாங்க. அதே மாதிரி பொண்ணுங்களும் தான், தனியாக ஒரு பையன் இருந்தா அப்படின்னா நல்லா வந்து கமெண்ட் அடித்து விடுவாங்க. இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகிக்கிறதுனால ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் மன உளைச்சல் ஏற்படுது. இதை வந்து டீச்சர் வந்து கைட் பண்ணணும். இதனால் நிறைய பின்விளைகள் வரும். இது மாதிரி கிண்டல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆகிறாங்க. அதே மாதிரி ஆண்களும் தான். பெண்கள் சும்மா இருக்கிறதில்ல, அவங்களும் பயங்கரமாக பேசுவாங்க. அதனால் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த மாதிரி பாலியல் தொல்லைகள்லேருந்து கிண்டல் கேலிகள்லேருந்து காப்பாற்றி ஆசிரியர் வந்து நல்வழிப்படுத்தணும். ஒரு உடன்பாட்டு மனப்பான்மை, அதாவது பாசிட்டிவ் ஆட்டிடியூவை ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு டீச்சர் வந்து கொண்டு வரணும். அதே மாதிரி ஒரு கிளாஸில் பாய்ஸ் கேர்ள்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி கேர்ள்ஸு பாய்ஸ் இருக்கும் பொழுது கேர்ள்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு பாய்ஸை வந்து மட்டம் தட்டியே பேசக்கூடாது. அதே மாதிரி கிளாஸில் கேர்ள்ஸ்கிட்ட மட்டுமே பெருக்கிறது, துடைக்கிறது, போர்டு அடிக்கிறது இந்த மாதிரி வேலைகள் கொடுக்கக்கூடாது. பாய்ஸும் கேர்ள்ஸு ரெண்டு பேருமே சேர்ந்து தான் செயல்படணும். டீச்சர்ஸ் வந்து பாடம் நடத்திட்டு கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா கேர்ள்ஸ்கிட்டேயே கேட்பாங்க டஃப்பான கொஸ்டின்ஸ் எல்லாம். அந்த மாதிரி இல்லாமல் ஆண், அதாவது மாணவன் மாணவி இவங்க ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸு கொடுக்கணும். கிளாஸில் பின்தங்கி இருக்கிற மாணவர்களையும் ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கும்பொழுதோ இல்லை டீம் டீச்சிங் இருக்கும் பொழுதோ இல்லை அசைன்மெண்ட்டு அந்த மாதிரி கொடுக்கும் பொழுதோ டல் ஸ்டூடெண்ட்ஸு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மிங்கிள் பண்ணி செய்ய வச்சோன்னா ஓரளவுக்கு அந்த பசங்க வந்து இன்னும் நல்லா பண்ண ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்டில் பாய்ஸு கேர்ள்ஸு ரெண்டு பேருமே சேர்த்து அந்த ப்ராஜெக்ட் கொடுக்கும் பொழுது அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து இன்னும் பெட்டராக பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. கிளாஸில் ஆர்குமெண்ட் நடக்கும்ல, இந்த மாதிரி ஆர்குமெண்ட்லேயும் அதே மாதிரி கல்ச்சுரல் ப்ரோக்ராம்லேயும் ரெண்டு பேருமே கேர்ள்ஸு பாய்ஸு ரெண்டு பேருமே ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணணும். ப்ராஜெக்டும் கொடுத்து மாணவர் மாணவிக்கிட்ட சம எண்ணிக்கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதே மாதிரி கல்ச்சுரல் இருக்குது இல்லையா, இந்த கல்ச்சுரல் ப்ரோக்ராமில் கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணுற மாதிரி. அதே மாதிரி விளையாட்டு போட்டிகள் இருக்கும் இல்லையா, இந்த விளையாட்டு போட்டிகளை வந்து ஆண்களுக்கு தனியான விளையாட்டு போட்டி, பெண்களுக்கு தனியான விளையாட்டு போட்டி இருந்தால் கூட ரெண்டு பேருமே அவங்கவுங்களுடைய விருப்பமான விளையாட்டுகளை போட்டியிடுறதுக்கு உதவுற வகையில் விளையாட்டுகளுடைய போட்டி நடத்தணும். அதாவது சில விளையாட்டுகளில் வந்து பெண்கள் சிறப்பாக இருப்பாங்க, ஒரு சில விளையாட்டுகள் ஆண்கள் சிறப்பாக இருப்பாங்க இல்லையா, அதில் தனித்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கைட் பண்ணணும். குழு பணிகள் டீம் வைஸாக பண்ணுறாங்க இல்லையா, இதில் ரெண்டு பேருமே சம அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு எஃபர்ட்டை கொடுக்கணும். ஆசிரியர்கிட்ட ஒரு புற சார்பு இருக்கிறதுனால எந்த ஒரு மாணவியும் மாணவரும் கருதாமல் இருக்கணும். அதாவது கிளாஸ்லலாம் பார்க்கும்போது எல்லா டீச்சர்ஸும் கிடையாது, ஒரு சில டீச்சர்ஸு ஏதாவது ஒருத்தரை மட்டும் பிடிச்சிப்பாங்க. என்ன வேலையாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட சொல்கிறது, அவங்கள வந்து சாக் பீஸ் கொண்டு வர சொல்கிறது, அவங்க கிளாஸ் ரூமில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அந்த அந்த ஒரு பர்டிகுலர் பர்சனையே சொல்கிறது, இதெல்லாம் இருக்கும் பொழுது மற்ற பசங்களுக்கு வந்து அது இரிட்டேட் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் எல்லாரையுமே ஒரே மாதிரி அந்த டீச்சரை நடத்தணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை நீக்கிட்டோன்னா மாணவனும் மாணவியும் அவங்களுடைய லைஃப்பில் நிறைய சாதனைகளை வந்து அவங்க செய்வாங்க. இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம்? வகுப்பறையில் ஆண் பெண் இவங்க ரெண்டு பேருக்கு இல்லையே இடையில இருக்கிற உடன்பாட்டு மனப்பான்மை தோற்றுவிக்கிறதுனால ஆசிரியர்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.